எந்தெந்த பிரச்சனை தீர வெற்றிலை மாலை சாற்றலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நம்ம வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் அந்த பிரச்சனை சரியாகிறதுக்குரிய சரியான வழிபாட்டு முறையை நம்ம கடைப்பிடிச்சா 100% நம்மளுடைய பிரச்சனைகள் சரியாகும். அந்த வகையில் எந்தெந்த பிரச்சனை தீரணும் அப்படின்னா வெற்றிலை மாலை சாற்றலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் சரவணபவ. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. வெற்றிலை மாலை அப்படிங்கிறது இந்துக்களோட சாஸ்திர முறைப்படி வெற்றிலை மிக முக்கியமான பொருள். வெற்றிலை அப்படிங்கிறது வெற்றிலை செல்வம், ஐஸ்வர்யம், சுபிட்சம் இதை தரக்கூடிய பொருளாக கருதப்படுது. மகாலட்சுமி விரும்பிய வாசம் செய்யும் பொருட்களில் வெற்றிலையும் ஒன்றுங்க. வெற்றிலையை பயன்படுத்தி செய்யப்படும் எந்த ஒரு பரிகாரம் இல்லைன்னா பிரார்த்தனை இல்லைன்னா வழிபாடும் மிக பெரிய பலனை தரும் அப்படிங்கிறது ஐதீகம். வெற்றிலையாக அனைத்து தெய்வங்களுக்கும் படைக்கலாம். அதே சமயத்தில் வெற்றிலை மாலை அப்படிங்கிறத படைக்கிறதுக்கு சில விதிமுறைகள் இருக்குங்க. அந்த முறைப்படி வெற்றிலையை மாலையாக தொடுத்து தெய்வங்களுக்கு சாற்றினா அதன் பலன் பல மடங்காக கிடைக்கும். எடுக்கின்ற காரியங்களும் வெற்றியை தருவதோடு வேண்டுதல் உடனடியாக நிறைவேறுங்க. வெற்றிலையோட மகிமை ஃபஸ்ட்டு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். வெற்றிலை அப்படிங்கிறது இந்துக்களோட வழிபாட்டு முறைகளில் மிக முக்கியமான மங்கள பொருளுங்க. சுப நிகழ்ச்சிகள் மட்டும் இல்லைங்க, அசுப நிகழ்ச்சிகள்லையும் கூட வெற்றிலை பாக்கு சேர்ந்த தாம்பூலம் கொடுக்கும் வழக்கம் இருக்குது. கோவில்களில் சுவாமிக்கு அத்தனை நெய்வேத்தியங்கள் பழங்கள் படைச்சாலும் கடைசியாக வெற்றிலை தாம்பூலம் சமர்ப்பித்த பிறகு தான் தீபாரதனையே காட்டுவாங்க. தடபுடலாக விருந்துக்கு பிறகு வெற்றிலை பாக்கு போட்டால் மனம் மகிழ்ச்சி அடையும். அதனால் சுவாமியோட மனம் மகிழ வேண்டும் அப்படிங்கிறதுக்காக கடைசியாக தாம்பூலம் சமர்ப்பிக்கும் வழக்கம் இருக்குது. தாம்பூலம் மங்களத்தின் அடையாளமாகும். வெற்றிலை அப்படிங்கிறது மகாலட்சுமியோட சொரூபம். இது வெற்றியை தரக்கூடிய பொருளுங்க. அதே மாதிரி எந்த தெய்வத்திற்கு வெற்றிலை மாலை ஏற்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோவில்களில் சுவாமிக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது பார்த்துருக்குறோம். பல பேர் பரிகாரமாக வெற்றிலை மாலை சாற்றுவது உண்டு. ஆனால் முதல்ல எந்தெந்த தெய்வங்களுக்கு வெற்றிலை மாலை சாற்ற வேண்டும் அப்படின்னா, எந்த முறையில் வெற்றிலையை மாலையை எந்த கிழமையில் சாற்றினால் என்னென்ன பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறதையும் தெரிந்து கொண்டு வெற்றிலை மாலை சாற்றினா அதன் முழு பலனும் கிடைக்கும். முழு முதற் கடவுளான விநாயகருக்கு வெற்றிலை மாலை சாற்றலாம். அதுக்கு பிறகு அனுமானுக்கு வெற்றிலை மாலை சாற்றலாம். வேறு எந்த தெய்வத்திற்கும் வெற்றிலை மாலை சாற்றக்கூடாது. மாறா வெற்றிலை பாக்கு தாம்பூலமாக படைச்சு வழிபடலாம். இதே வெற்றிலை மாலை கட்டும் முறை அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெற்றிலை மாலை கட்டும்போது ஒற்றைப்படை எண்ணிக்கையிலேயே கட்டணும். முதல்ல 2 வெற்றிலையை எடுத்துக்கணும். அதோட காம்பு பகுதியை கிள்ளிட்டு வெற்றிலையோட நடுப்பகுதியில் பாக்கு வச்சு கட்டணும். கொட்டைப்பாக்கு சுருள் பாக்காக இருந்தால் 2 இல்லைன்னா 2ங்கிற எண்ணிக்கையில் வச்சாலே போதும். அது கிடைக்கல அப்படின்னா பாக்குத்தூள் இல்லைன்னா சீவல் கொஞ்சமாக வச்சு மடித்து அதை வந்து மாலையாக தொடுக்கணும். வெறும் வெற்றிலையாகவோ இல்லைன்னா ஒரு வெற்றிலை வைத்தோ மாலை கட்டி போடக்கூடாது. சரிங்க, எந்தெந்த பிரச்சனை தீர வெற்றிலை மாலை சாற்றலாம் அப்படின்னா, வீட்டில் குழந்தைகள் சரியாக படிக்கலை, படிப்பில் தடுமாற்றம் இருக்குது, ஞாபக மறதி அதிகமாக இருக்குது, படிப்பதை மறந்து விடுறான், படிப்பில் கவனம் இருப்பது கிடையாது அப்படின்னு சொல்கிறவங்க 9 அப்படிங்கிற எண்ணிக்கையில் வெற்றிலையை கட்டுங்க. கட்டி வச்சு மாலை கட்டி விநாயகர் இல்லைன்னா அனுமனுக்கு சாத்தணும். மகன் எந்த வேலையிலும் நிரந்தரமாக இருக்கிறதில்ல. குடும்பத்தில் ஏகப்பட்ட குழப்பங்கள், சண்டைகள், கோவிலுக்கு செல்ல முடியவில்லை, பூஜை செய்ய முடியவில்லை, மனதில் சஞ்சலமாக இருக்குது. 11 வெற்றிலையை மாலையாக கட்டி சாமிக்கு சாற்றணும். வீட்டில் பண வரவு அதிகரிக்கணும், பண கஷ்டம் தீரணும், திருமண தடை விலகணும், வீட்டில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடைபெற வேணும் அப்படின்னா 21 வெற்றிலைகளை பாக்குடன் சேர்த்து மாலையாக கட்டி ஆஞ்சநேயருக்கு வந்து அணிவிக்கணும். இதை ஆஞ்சநேயர் மற்றும் குரு பகவானுக்கு உகந்த வியாழக்கிழமை இல்லைன்னா சனிக்கிழமைகளை சாற்றுவது ரொம்ப விசேஷமானது. சரிங்க, எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர வழிபாடு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பண கஷ்டம், கடன், நோய், திருமணம் தடை, படிப்பில் தடை அப்படின்னு அனைத்து பிரச்சனைகளும் வீட்டில் இருக்குது. வீட்டில் நிம்மதியே இல்லை, என்ன செஞ்சால் இந்த ஒட்டுமொத்த பிரச்சனையும் தீரும் அப்படிங்கிறவங்க சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு 108 வெற்றிலை கொண்ட மாலை சாற்றி தயிர் சாதம் நைவேத்தியமாக படைக்கணும். என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அது தீர வேண்டும் அப்படின்னா வெற்றிலை மாலை சாற்றி விட்டு 21 நாட்கள் ஆஞ்சநேயரை 11 முறை வலம் வர வேணும். தொடர்ந்து 21 நாட்களோ இல்லைன்னா 21 சனிக்கிழமைகளோ 108 வெற்றிலை மாலைகளை சாற்றிவிட்டு அனுமனை 11 முறை வலம் வந்து வழிபடுங்க. குடும்பத்தோடு சென்று வழிபடுவது சிறப்பானதாக வந்து இருக்குங்க. சுவாமி கிட்ட எந்த பிரச்சனைகளையுமே வந்து சொல்லி முறையிடாமல் 11 முறை வலம் வரும்போது ராம் ராம் அப்படிங்கிற மந்திரத்தை ஆஞ்சநேயரை மனதில் நினைத்து சொல்லியபடியே வலம் வர வேணும். இப்படி செஞ்சிங்கன்னா இந்த வேண்டுதல் முடிக்கிறதுக்குள்ளேயே உங்களோட பிரச்சனைகளை ஆஞ்சநேயர் தீர்த்து வச்சிருவாருங்க. உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை